நம்ம எல்லாரும் இது வரைக்கும் என்ன நினைச்சோம், ஜாய் கிறிஸ்ல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணாங்க, மாசமா இருந்தாங்க, அவங்க பாவம் அவங்கள இப்படி விட்டுட்டு போயிட்டாரு, அடிச்சிட்டாரு, இதை தான் நம்ம நினைச்சிட்டு வந்து அவர் உங்க மேல ரொம்ப சாஃப்ட் கார்னர்.
ஆமா.
SHRUTHI வெளியிட்ட ரெண்டு விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து, ஒன்று அவங்க வந்து SHRUTHIக்கு அனுப்பின வந்து ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ், ரெண்டாவது வந்து இவங்க ஜாய் கிறிஸ்ல ரெகுலராக ஒரு மேனிஃபெஸ்டேஷன் எழுதுறாங்க, ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் அப்படி எழுதுற மாதிரி.
மெசேஜஸ்.
ஸோ இந்த மேனிஃபெஸ்டேஷன் அவங்க எழுதுறத வந்து அவங்க SHRUTHI பார்த்துட்டு அதை வந்து பொது வெளியில வந்து வெளியிட்டிருக்காங்க. பாருங்க ஜாய் கிறிஸ்ல எழுதின மேனிஃபெஸ்டேஷன் எப்படி இருக்குன்னு. இது ரெண்டும் பார்த்து தமிழக மக்கள் இன்க்ளூடிங் எனக்கும் ரொம்ப ஷாக் ஆகி போச்சு.
ஓகே.
என்னன்னா, நீங்க வந்து madhampattyrangaraj கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க, தனியா இருந்தாரு, அவரோட இணைஞ்சு வாழணும்னு ஆசைப்பட்டீங்க, குழந்தை பெற்றுக்கணும், இதெல்லாம் ரைட் ஓகே. போய் வாட்ஸ்அப் மெசேஜில் நீ என்ன நினைக்கிற, you poor lady, நீ இன்னும் வந்து ஒரு ஒய்ஃப்னு ஒன்றை வந்து வெளிக்காட்ட விரும்புறியா, ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ போட்ட ஒரு மனைவி, முறையான மனைவிக்கு நீ என்ன நினைக்கிறியா, எதை நீ வந்து உலகத்துக்கு காட்ட நினைக்கிற, நானும் என்னோட ஹஸ்பண்ட் மாதம்பட்டி ரங்கராஜும் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறோம், எங்களுக்குள்ள ரொம்ப ரொமான்டிக்காக நாங்கள் இருக்கிறோம், ரொம்ப நெருக்கமாக இருக்கிறோம், ஒரு சின்ன கேப்பு கூட எங்களுக்குள்ள இது இல்லை அப்படின்னு ஒரு சிரிக்கிற இமேஜ் எல்லாம் எமோஜிலாம் போட்டுட்டு நாங்கள் 365 நாளில் 300 நாளும் லவ் மேக்கிங் பண்ணுறோங்கிறதெல்லாம் அப்போ வந்து நமக்கு என்னென்னா இந்த பெண்ணோட ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது தெரியுது.
ஓகே.
நீங்கள் யோசித்து பாருங்க, இப்போ உங்களுடைய வாழ்க்கை துணையை வச்சிருக்கேன் வந்து உங்களுக்கு என்ன நினைச்சிருக்கேன், உன் பொண்டாட்டி நான் வச்சு 300 நாளும் பண்ணிட்டு இருக்கேன்னா அது எவ்வளோ பெரிய வைத்தறிச்சலாக இருக்கும்.
ம் ம்.
நீ வந்து அப்போ வந்து உன்னுடைய குவாலிட்டி அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்கும் அரண்டு போயிட்டோம்.